Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வறுமையை நீக்கக்கூடிய, பண சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீக்கக்கூடிய நட்சத்திர கோலத்தை பற்றின மகிமையை பார்க்க போகிறோம். இப்போ இந்த நட்சத்திர கோலத்தை நம்ம நம்மளுடைய பூஜை அறையில் போட்டு, அதுவும் வந்து குறிப்பாக பச்சரிசி மாவால் இந்த கோலத்தை போட்டு அதில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பார் இந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 5 வாரம் 11 வாரம் ஏற்றி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பண பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வை வந்து இந்த இறைவன் நமக்கு காட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்கு. ஒரு சிலருங்க வந்து இந்த நட்சத்திர கோலத்தை போட்டு அதுக்கு மேலே வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில ஏத்துற வழக்கமும் வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க இந்த கோலத்துடைய மகிமை. உங்களுக்கு தெரியல, இந்த நட்சத்திர கோலத்தை பத்தி இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க புதுசா அப்படின்னா, ஏற்கனவே செஞ்சு பலன் வந்து பெற்றவங்க கிட்ட நீங்க வந்து நேராக பேசி பாருங்க, கண்டிப்பா இதற்கான வந்து விளக்கம் அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா இந்த வந்து நட்சத்திர கோலத்துல நம்ம வந்து பச்சரிசி மாவுல போட்டு ஸ்டார் மாதிரி போட்டு அந்த தீபத்தை நம்ம ஏத்துறும் போது நம்மளுடைய பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நம்ம ஒருத்தவங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட காசு இல்லைன்னா இந்த உலகத்துல இருக்கிற யாருமே அவங்கள மதிக்க மாட்டாங்க. இதை நம்ம எல்லாருமே கண்கூடா பார்த்த விஷயம்தான். இப்போ இந்த காசு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முக்கியமான கடவுள், முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்றவங்க தான் பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் ஒருத்தவங்க நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, உங்கள் செல்வ சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எந்த செவ்வாய் அப்படின்ற கூடிய அங்காரகனை வந்து நம்ம வந்து வழிபடுறது சிறந்த பலனை கொடுக்கும். அதுவும் குறிப்பா இந்த செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானை நினைத்து இந்த நட்சத்திர கோலம் போட்டு அதுல நீங்க விளக்கு ஏத்துற வாடிக்கையா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா மிக சிறந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிட்டும். அதே போல இப்போ இந்த நட்சத்திர கோலத்தை நம்ம டெய்லியுமே மாத்தி மாத்தி கலைச்சிட்டு போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுவும் வந்து அவசியம் இல்லை. வாரத்தை ஒரு தடவை வந்து நம்ம வந்து அந்த வீடை எப்பயுமே க்ளீன் பண்ணுவோம், துடைப்போம், பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தம் செய்வோம். அதே போல் சுத்தம் செஞ்சுட்டு இந்த வாரத்தில் ஒரு நாள் இந்த கோலத்தை போடலாம். இதுக்கு நடுவில் அது கலைஞ்சிடுச்சு, உங்களுடைய மனசுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா மறுபடியும் அந்த கோலத்தை கலைச்சிட்டு நீங்கள் வந்து புதுசாக பச்சரிசி மாவால் அந்த கோலத்தை நீங்கள் வந்து போட்டு பலன் பெறலாம். அடுத்தது இப்போ இந்த வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறோம், இந்த நட்சத்திர கோலத்தோட சொல்லிட்டு ஏத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ அடுத்தது அதில் ஒரு கொஸ்டின் வரும். இந்த இதில் வந்து எந்த விளக்குல, வெள்ளியில விளக்கு ஏற்றணுமா, பித்தளையில ஏற்றணுமா, செம்புல ஏற்றணுமா, தங்கத்துல விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஒரு கொஸ்டின் ஒரு ஒரு இது இருக்கு. எல்லா ஒரு ஒரு விளக்குக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் மீறி வந்து மிகப்பெரிய பலனாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மண் அகல்ல ஏற்றக்கூடிய விளக்குக்கு பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா மிக சிறப்பு. அந்த 6 வெற்றிலையிலையும் நம்ம தீபம் ஏற்றுறதும் வழக்கம் இருக்குது. அவங்க உங்களுடைய விருப்பம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதை மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா 6 வெற்றிலை அந்த வந்து வெற்றிலை நுனியில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதில் ஒரு நடுவில் ஒரே ஒரு விளக்கு ஏற்றுற பழக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எப்படி செஞ்சால் உங்களுக்கு மனசுக்கும் வந்து திருப்தியாக இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கிட்டு அதை செய்யலாம். அதுவும் குறிப்பாக இந்த ஸ்டார் கோலம், இந்த நட்சத்திர கோலத்தை போட்டு அதில் வெற்றிலை தீபம் ஏற்றுறது, குறிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்கிறது மிக பெரிய பலன்களை கொடுக்கும். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தீபம் வந்து குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுறதுன்றது மிக சிறந்தது. இது வந்து கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து இதை வந்து வீட்டில் செஞ்சால் பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த வெற்றிலை தீபத்தை அதுவும் முக்கியமாக இந்த நட்சத்திர கோலத்தோடு சேர்த்து ஏற்றும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை என்னன்றது நமக்கு தெரியாது இல்லையா? நமக்கு என்ன பிரச்சனைன்றது நமக்கு தெரியாது. அந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழியை இந்த முருகப்பெருமான் நமக்காக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்ற இந்த எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு அதுக்கான பலன்களை முழுமையாக நம்ம பெறலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.